நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொங்கலுக்கு வந்து பத்துக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து தற்போதைக்கு திரையரங்கில் வந்து வர இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு சில பல திரைப்படங்கள் மட்டுமே புக் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து தமிழ் சினிமாவில் வந்து வணங்கான் மற்றும் மதகஜராஜா ரெண்டு திரைப்படத்துக்குமே வந்து நல்ல வரவேற்பு வந்து முதல் நாள்ல இருந்தே கிடச்சி கொண்டு வருதுங்க. இந்த பொங்கல் வந்து வணங்கான் பொங்கலா மதகஜராஜா பொங்கலான்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் சேர்ந்த பொங்கல் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். சங்கருடைய இயக்கத்தில் பிரம்மாண்ட ரீதியில் உருவாயிருந்த ராம் சரணோட நடிப்பில் உருவாயிருந்த கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை தாங்க பெற்று கொண்டு வருது. அதனால் அந்த திரைப்படம் வந்து தெலுங்கு கன்னட ரீதியில் வந்து ஓடுமே தவிர தமிழ் ரீதியில் வந்து வணங்கான் மதகஜராஜாவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு திரையரங்கு உரிமையாளர் வந்து திரையரங்கு நடிகர் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்குங்க. இந்த பொங்கலுக்கு வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொல்ல பொங்கல் பொங்கலுக்கு வந்து கேப்டன் மில்லர் அயலான் திரைப்படத்தை வந்து வெளியிட்டு சோகத்தை ஏற்படுத்தின நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டு வருதுங்க. திரையரங்கு முழுவதுமே வந்து ஆட்கள் நிரம்பி தாங்க காணப்படுறாங்க. அந்த ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படுதுங்க. கேம் சேஞ்சர், வணங்கான் மதகஜராஜா, உங்கள் காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வெளியாக இருக்குது இந்த பொங்கல் அன்று. மெட்ராஸ்காரன், படைத்தலைவன், நேசிப்பாயா அந்த மாதிரிப்பட்ட திரைப்படங்கள் வந்து வெளியாகிற நிலைக்கில் வந்து பாலாவுடைய இயக்கத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷோட அருமையான நடிப்பில் ஜி வி பிரகாஷ்குமாரோடைய அருமையான பாடல், சாம் சிஎஸ் உடைய இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு கோடி முதல் எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் தாங்க பெற்றிருக்காங்க. ஆனால் வந்து இந்த திரைப்படத்தோட மொத்த இதே வந்து பத்து கோடி ரூபாய்க்குள்ள தாங்க இந்த படத்துக்கு வந்து செலவாயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் வந்து இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குதுங்க. தாரதப்பட்டை, அவன் இவன், பிதாமகன் வரிசையில் வந்து தனி ஜேனர்னு சொல்லிட்டு பாலாவுக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரசிகர்களே வந்து இருக்காங்க. பாலா திரைப்படத்துக்கான வணங்கான் திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சோ அந்த ரீதியில் வந்து பெண்களை வந்து பாதுகாப்பாக வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. சூப்பராக வந்து வணங்கான் திரைப்படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்க வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து வணங்கான் திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து சுந்தர்சியுடைய இயக்கத்தில் பன்னெண்டு வருடம் கழித்து வெளியாகின்ற மத கஜ ராஜா திரைப்படம் வந்து உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படக்குழுவினரே வந்து பயத்தில் தாங்க அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. விஷால், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சந்தானத்தோட அருமையான நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. விஜய் ஆண்டனியுடைய இசையமைப்பில் தாங்க இந்த திரைப்படமும் வந்து உருவாயிருக்குது. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து முதல் நாளே வந்து மூன்று கோடி ரூபா வந்து பெற்றிருக்குதுங்க. அது மக்களுடைய நல்ல வரவேற்பு மூலம் தாங்க பெற்றிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. விஷாலுடைய அருமையான நடிப்பும் சந்தானத்தோடைய கலக்கல் காமெடியும் வந்து பன்னெண்டு வருடங்களுக்கு கழித்து வந்து பார்க்குறதுல வந்து ரசிகர்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதுங்க. நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுபா கொடுத்து பார்க்கப்பட்ட ஒருத்தான படம் அப்படின்னு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வயறு ஃபுல்லாகவே வந்து குலுங்க வச்சுருக்காங்க. விஷால் மற்றும் சந்தானத்தை பார்க்குறதுக்கே வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து திரைப்படத்தை வந்து பார்க்க வந்திருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா வந்து காமெடி கலந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாக வந்து ஃபேமிலி ரீதியில் வந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கலுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு வந்து இந்த இரு திரைப்படங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அதிக வசூல் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துருந்தா உங்களுக்கு இந்த ரெண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கோ அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.